சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. ஆமென். கர்த்தர் இந்த நாள்ல உங்ககிட்ட சொல்லுகிறார், நன்மையான, அதாவது உங்களுக்கு கர்த்தர் உண்டாக்குகிற நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த ஒரு வரமும் எங்கிருந்து உண்டாகிறது முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரலோகத்துல உங்களுக்காகவே உண்டாக்கப்படுகிறது. அது யார்கிட்ட இருந்து உங்களுக்கு இறங்கி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து உங்களுக்கும் எனக்கும் இறங்கி வருகிறது என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். தொடர்ந்து நன்மையை குறித்து நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம், அப்படிதானே? அப்ப இந்த உலக பிரகாரமான நன்மைகள் இருக்கு, பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிற பிதாவினிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிற நன்மைகளும் இருக்கிறது. அப்ப இந்த உலக பிரகாரமான நன்மைகளை ஆஹ் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நான் கொடுக்கிறார். ஆனாலும் பரத்திலிருந்து உண்டாகிற நன்மைகள் என்ற ஒன்று இருக்கிறது. அந்த பரத்திலிருந்து உங்களுக்கு நன்மைகளை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்களும் நானும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு பிதாவினிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிற நன்மைகளுக்காக நாம் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏன்னா அவர் உண்டாக்கி உங்களுக்கு கரெக்டான நேரத்துல, உங்களுக்கு தேவைப்படுகிற நேரத்துல அந்த நன்மைகளை உங்க வாழ்க்கையில கொடுத்தவர் என்ன செய்கிறார்? ஆசிர்வதிக்கிறார். நம்ம வீட்டுல சிறு பிள்ளைகள் இருந்தாங்களானால் அவர்களுக்கு நம்ம வளர்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும் எந்தெந்த ஏஜ்ல எதை எதை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியும். எந்தெந்த ஏஜ்ல எந்தெந்த நன்மைகளை அந்த பிள்ளைகளுக்கு நம்மளுக்கு நம்ம நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா சின்ன பிள்ளைகிட்ட போய் பெரிய ஒரு நன்மையை போய் கையில கொடுப்போமா? ஹேண்டில் பண்ண முடியாத நன்மையை கொடுக்கவே மாட்டோம். ஆனா அந்த பிள்ளை வளர்ந்து வருகிற நாட்கள்ல இதை இப்ப இந்த பிள்ளையால ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுகிற நன்மையை நம்மளே அந்த பிள்ளை கேட்காமலே என்ன செய்வோம்னா, அந்த காரியத்தை அந்த பிள்ளைக்கு ஏற்படுத்தி கொடுப்போம், செய்து கொடுப்போம், வாங்கி கொடுப்போம், அந்த மாதிரிலாம் செய்வோம், அப்படிதானே? அதே போலதான் நம்ம என்னதான் வாஞ்சித்து சில காரியங்களை ஆண்டவரிடத்தை ஜெபித்து கேட்டாலும் கர்த்தர் முதலாவதாக நீ கேட்கிற காரியங்களை அவர் என்ன செய்கிறார்? உண்டாக்குகிறார். பரலோகத்துல உண்டாக்கி ஏற்ற நேரத்துல உங்களுக்காக என்ன செய்கிறார்னா இறங்கி வர பண்ணுகிறார். பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வர பண்ணுகிறார். அப்ப ஆண்டவருக்கு தெரியும் அவருடைய பிள்ளைகளுக்கு எந்த நன்மைய எப்பொழுது எப்ப எப்படி கொடுத்தா அது உங்களுக்கு நலமா இருக்கும், அது உங்க வாழ்க்கைக்கு நலமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் நம்ம ஜெபித்த ஜெபங்களுக்கு உடனே பதில் வராட்டினாலும் ஏற்ற நேரத்துல கர்த்தர் பதிலை கொடுப்பார். நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற நன்மைகளை உடனடியாக தேவன் சில நேரங்கள்ல தராவிட்டாலும் ஏற்ற நேரத்துல அது உங்களுக்காக பரலோகத்துல ரெடி ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. என் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தரவில்லையே என்று நினைத்து விடாதீர்கள். கர்த்தர் அதை உங்களுக்காக பரலோகத்துல ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார், உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அது ஏற்ற நேரத்துல உங்களுக்கு கொடுக்கும்படியான அந்த நேரம் வந்த உடனே ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து அழகாய் உங்களுக்கு இறங்கி வரும், உங்களை வந்து அடைந்து விடும். அது அங்கிருந்து கரெக்டா உங்களை வந்து ரீச் ஆயிடும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். அதனால ஆண்டவர் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி இருக்கிறார். அந்த திட்டத்துக்குள்ள நாம் அவர் கைக்குள்ள இருக்கணும், அவ்வளவுதான். இருந்து நம்ம சில நேரங்கள்ல வெயிட் பண்ணி ஆண்டவரத்துல அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் நம்மளுக்கு தெரியும், கர்த்தர் ஏன் இத்தனை டிலே பண்ணி இந்த நன்மை எனக்கு கையில கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அப்பொழுதுதான் புரிய ஆரம்பிக்கும். ஆமென். அதனால கர்த்தரை மேல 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 துதிக்க ஆரம்பிங்க. ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக உங்களுடைய நன்மைகளை பரலோகத்துல ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஏற்ற நேரத்துல அது உங்களிடத்துக்கு வந்து சேரும்படியாக அவரே என்ன செய்வார், அதை பரத்திலிருந்து உங்களுக்கு இறங்கி வர பண்ணுவார், பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வர பண்ணுவார். அது உங்களுக்கு மிகுந்த நன்மையாக இந்த பூமியில என்ன செய்யும், வந்து கிடைக்கும். ஆமேன். இதுதான் பரத்திலிருந்து வருகிற நன்மை. ஆமேன். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தையினுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகளுக்கு தேவையான, பிள்ளைகள் வேண்டிக் கொண்டிருக்கிற நன்மைகளை ஏற்ற நேரத்துல ஆண்டவரே இயேசப்பா பரத்திலிருந்து நீர் உண்டாக்கி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நன்மை பிள்ளைகளுக்கு இறங்கி வந்து சேரட்டும் என்று சொல்லி நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அப்படியே செய்கிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.